உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நேற்றைய தினம் சாத்தூர்ல பேசும்போது, அது பூத் கமிட்டி மீட்டிங் நினைக்கிறேன், பேசும்போது ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். அதுல இன்றைக்கு நாட்டிலேயே ரோல் ரோல் மாடல் ஆட்சி செய்வது ஸ்டாலினா, ரோல் மாடல் ஆட்சி செய்வது ஸ்டாலினா, அப்படியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரோல் மாடல் இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்குவதிலே முதல் ரோல் மாடல் இன்றைக்கு ஸ்டாலினுடைய அரசாங்கம். இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, அதிலே கடன் வாங்குவதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு, ரோல் மாடல். உண்மைதான். ஊழல், collection, commission, corruption, role model திமுக அரசாங்கம். அதே போல டாஸ்மாக் பத்து ரூபா கூடுதலா வாங்குவதில் ரோல் மாடல் திமுக அரசாங்கம். குடும்ப ஆட்சி, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், அதுக்கு ரோல் மாடல் திமுக. பொய் வாக்குறுதி,
பள்ளிவாசல் பாங்கு ஊதுறாங்க, நிறுத்தி பேசிடலாம். பள்ளிவாசல்ல இது ஊத்துறாங்க, பாங்கு பாங்கு பள்ளிவாசல் பாங்கு ஊதுறாங்க, நிறுத்தி.
காது கேட்கல சொல்லிருக்கலாம் முதல்ல, இல்லை என்ன காது கேட்கல, சாரி. முடிஞ்சுதா? நீ முதல்ல ஆரம்பத்தில் சொல்லி தான் நிறுத்தியிருப்பேன், எனக்கு இங்க காது கேட்கல. அதே போல ஐநூத்தி இருபத்தஞ்சு வாக்குறுதி கொடுத்தார் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ரெண்டு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் அதை அறிவித்தார் திமுக சார்பாக. அதுல இப்ப தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பொய்யான அறிக்கை வெளியிட்டிருக்கார். உண்மைங்களா? தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டாங்களா? அத்தனையும் பொய், வடிகட்டிய பொய். அதுக்கு ரோல் மாடல், அது ரோல் மாடல் திமுக. அதே போல போட்டோ சூட் ஸ்டிக்கர் ஒட்டி திறப்பதிலே ரோல் மாடல் திமுக அரசாங்கம், திமுக கட்சி. கூட்டணி கட்சியில பத்தாண்டு காலம் தொடர்ந்து கூட்டணி ஆட்சி நடப்பதாக சொல்றாங்க. கூட்டணி கட்சி தொடர்ந்து திமுகவோட அங்கம் வகிப்பதாக சொல்றாங்க. அதுல அங்கே காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர், தமிழ்நாட்டு காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் சொல்றார், அங்கே அவர் ஒரு கருத்தை சொல்லார். அதுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி சேர்ந்த முன்னாள் காங்கிரஸ் தலைவர் மரியாதைக்குரிய திரு அழகிரி அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். சாரை குடித்து விட்டு சக்கையை வழங்குகிறார் சொன்னார். அதுல ரோல் மாடல் திமுக. சாரை குடித்து விட்டு சக்கையை காங்கிரஸ் கொடுக்கிறாங்களாம், அது ரோல் மாடல். ஆக ரோல் மாடல் என்பதற்கு திமுகவுக்கு இதெல்லாம் அடையாளம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க எங்க அப்பாவை புகழ்ந்து பேசுறீங்க, யாரு? அப்பா ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசுறீங்க. திரு ஸ்டாலின் அவர்கள் தன் மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசுறாங்க. நாட்டு மக்களா புகழ்ந்து பேசுறாங்க உங்களை? இல்ல இல்ல, அப்பாவை மகன் புகழ்ந்து பேசுறார், மகன் அப்பா புகழ்ந்து பேசுறாங்க. இதுதான் இன்னைக்கு தமிழகத்தில் நடக்கிற நிகழ்வு. அது ஒரு குடும்ப கட்சி. நல்லா சிந்திச்சு பாருங்க. திரு கருணாநிதி அவர்கள் இருந்தார், அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின், அப்ப திமுக தலைவரார். அப்பொழுது பிறகு உதயநிதி ஸ்டாலின் இளைஞரணி மாநில செயலாளர், திமுக உடைய இளைஞரணி மாநில செயலாளர். திருமதி கனிமொழி மகளிரினுடைய மாநில செயலாளர். இவ்வளவுதான் பதவி. வேற என்ன பதவி இருக்குது முக்கியமான பதவி? ஒன்று தலைவர், ஒன்று இளைஞரணி பொதுச் செயலாளர், மூன்று மகளிரணி செயலாளர். மூன்றுமே திரு கருணாநிதி குடும்பத்திலேயே இருக்குது. வேற எந்த குடும்பத்துக்காக கொடுத்திருக்காங்களா? ஆக அது குடும்ப கட்சி தானே? சொல்லுங்க, குடும்ப கட்சி தானே? வாரிசு அரசியல் தானே? வேற எவரும் அந்த திமுக குடும்பம், தீர் கருணாநிதி குடும்பம் இருக்கின்ற வரை எவரும் அந்த கட்சியில உயர்ந்த பதவிக்கு வர முடியாது. உழைக்கலாம், ஆனா உழைக்கலாம், உழைப்பை சுரண்டுகின்ற குடும்பம் திரு ஸ்டாலின் குடும்பம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு அதே போல இதுவரைக்கும் திரு ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் தான் இருந்தாங்க. இப்போ திரு ஸ்டாலினுடைய மனைவி துர்கா அம்மாவும் வந்துட்டாங்க. போதாதுக்கு அவர்களும் வந்து திரு ஸ்டாலினை புகழ்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஆக நாட்டு மக்கள் இவர்களை புகழ்ந்து பேசவில்லை, குடும்ப மக்கள் தான் திரு ஸ்டாலின் குடும்பத்தை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தது, புகழ் பாடிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் இந்த நேரத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்றைக்கு எண்ணி பாருங்க, இன்றைக்கு நாட்டில் எத்தனையோ கட்சி இருக்குது, தமிழகத்திலையும் இருக்குது, வெளி நம்ம நாட்டிலையும் இருக்குது. எந்த கட்சியிலையாவது இப்படி குடும்ப ஆட்சி நடக்கிற கட்சி ஏதாவது இருக்குதா? இருக்குதுங்களா தமிழ்நாட்டில்? இன்றைக்கு கட்சியிலும் சரி, அல்லது ஆட்சி அதிகாரத்திலும் சரி, திரு கருணாநிதி குடும்பத்தை சார்ந்து தான் வர முடியும். நீங்க இங்க பாருங்க, திரு ஸ்டாலின் முதலமைச்சர், உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர், திருமதி கனிமொழி அங்க மக்களவையில அதுக்கு தலைவர். ஏன் அந்த கட்சியில வேற எம்பி இல்லையா? ஆக கனி திருமதி கனிமொழி மக்களவையில அந்த குழுவுக்கு தலைவர் அவர். ஆக எல்லாமே குடும்ப உறுப்பினர்கள் தான் ஆட்சியிலும் இருக்க முடியும், அதிகாரத்திலும் இருக்க முடியும், கட்சியிலும் இருக்க முடியும். அப்படிப்பட்ட கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டுமா? இன்றைக்கு ஒரு குடும்பம் வாழ, திரு ஸ்டாலின் குடும்பம் வாழ எட்டு கோடி மக்கள் சுரண்டி வாழ்வதை நாம் அனுமதிக்கலாமா? எட்டு கோடி மக்களுடைய மக்களை சுரண்டி ஒரு குடும்பம் பிழைத்துக் கொண்டு இருப்பதற்கு பிழைத்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். முடிவு கட்டுவீங்களா?
அதே போல இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை பேசுகிறார். அவர் பல கட்சியிலிருந்து வந்தவர். இந்த பிச்சைக்காரர் ஒட்டு போட்ட சட்டை போட்டிருப்பான் பாத்தீங்களா, பிச்சைக்காரர் ஒட்டு போட்ட சட்டை மாதிரி இவர் பல கட்சிக்கு போயிட்டு வந்திருக்கார். அப்பப்போ எந்த கட்சிக்கு போறாரோ அந்தந்த கட்சியுடைய கொள்கையை கடைபிடிக்கிறவர் தான் செல்வ பெருந்தகை. அவர் பேசுறார். இன்றைக்கு அந்த கட்சி அவர் வழக்க பார்க்கல. இன்றைக்கு அந்த கட்சியில் இருக்கின்ற அந்த மாநில தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் ஒருத்தர் நியமிச்சிருக்கார். அவர் ஒரு கருத்து சொல்றார். முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு அழகிரி அவர்கள் ஒரு கருத்தை சொல்கிறார். இன்றைக்கு கூட்டணி கட்சியில அங்கம் வைக்கின்றோம், எங்களுக்கு கூடுதலான இடம் வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வராது, ஒருவேளை ஆட்சிக்கு வந்தா ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று அழகிரி கோரிக்கை வைக்கிறார். ஆனால் ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த செல்வ பெருந்தகை என்ன சொல்கிறார்? ராகுல் காந்தியே ஆட்சியிலே பங்கு கேட்கவில்லை, நீங்கள் கேட்காதீர்கள் என்று சொல்கிறார். உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சி தொண்டனாக இருந்தால், காங்கிரஸ் கட்சி மீது பற்று இருந்தால், ஆரம்ப காலத்திலிருந்து காங்கிரசுக்கு உழைத்துக் கொண்டிருந்தால் அந்த எண்ணம் வந்திருக்குமா? ஆக அவருக்கு அந்த எண்ணமெல்லாம் இல்ல. திமுகவை தாங்கி பிடிக்க வேண்டும். திமுக அரசாங்கத்தை இன்றைக்கு தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். காங்கிரஸ் கட்சிக்கு விசுவாசமா இல்ல, ஆனா திமுக விசுவாசமா இருக்கிறார். சட்டமன்றத்திலையும் விசுவாசமா பேசுறாரு, வெளியிலையும் விசுவாசமா பேசுறாரு. ஆனா காங்கிரஸ் தொண்டர்கள், காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் இன்றைக்கு கூட்டணி ஆட்சி வேண்டும், கூட்டணியிலே பங்கு வேண்டும் என்று கோஷத்தை எழுப்பி விட்டார்கள். காங்கிரசிலே காங்கிரசும் திமுகவும் பிளவு வருவதற்கு இப்பொழுது ஆரம்பமாகிவிட்டது. அந்த காங்கிரஸ் திமுக கூட்டணியிலே பிளவு ஏற்படுவதற்கு ஆரம்பமாகிவிட்டது என்று இதெல்லாம் பேசுகிறார். உதயநிதி பேசுகிறார், திரு ஸ்டாலின் பேசுகிறார். தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே நிலையான கூட்டணி இருந்து கொண்டிருக்கின்ற என்று. ஆனா அண்ணா திமுக அடிக்கடி கூட்டணி மாறுது என்று சொல்றாங்க. அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி இல்ல, மக்களை நம்பி அண்ணா திமுக இருக்கின்றது. திமுக கூட்டணி நம்பி இருக்கின்றது. உண்மைதானே? அது மட்டுமல்ல, உதயநிதி ஸ்டாலின் சொல்றார், கூட்டணிக்கு மேலும் சில கட்சிகள் வருவதாக சொல்றார். ஆக கூட்டணி பலத்திலே நீங்கள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்து இருக்கின்றீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அமைக்கப்பட்ட கூட்டணி, மக்கள் எங்களோடு கூட்டணி வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வெல்லும், ஆட்சி அமைக்கும். அதை திரு ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் பார்க்கத்தான் போகிறீர்கள்.
இன்றைக்கு பல கூட்டம் இங்கே நடந்திருக்குது. இந்த கூடலூர் நகரத்திலே பல கூட்டங்கள் நடந்திருக்குது. ஆனால் இன்றைய தினம் இந்த எழுச்சி பயணத்திலே நடைபெறுகின்ற கூட்டம் தான் அதிகமான மக்கள் கலந்து கொண்ட கூட்டமாக பார்க்கிறோம். ஆக கிராமத்திலே சொல்வார்கள், விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்று. அப்படி இன்றைய தினம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு மக்களுடைய எழுச்சியே எங்களுடைய ஆட்சி வருவதற்கு ஒரு அச்சாணி. இன்றைக்கு நான் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது இடம், இன்றைக்கு நூத்தி ஐம்பத்தி எட்டாவது தொகுதியில உங்களை சந்திக்கிறேன். இந்த கூடலூர் சட்டமன்ற தொகுதி இந்த எழுச்சி பயணத்தில் நூத்தி ஐம்பத்தி எட்டாவது சட்டமன்ற தொகுதி. இந்த நூத்தி ஐம்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதியிலும் மக்களை பார்க்கின்ற பாக்கியத்தை நான் பெற்றிருக்கின்றேன். நூத்தி ஐம்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதியில் எழுச்சி உரையாற்றுகின்றேன். எழுச்சி பயணத்தின் போது பல லட்சம் மக்களை நான் சந்தித்திருக்கின்றேன். அதை உணர்வுகளை பார்த்திருக்கின்றேன். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்திலே அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே களத்திலே முதலிடத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்றது. இரண்டாம் இடத்திற்கு தான் போட்டி நடந்து கொண்டிருக்கின்றது தமிழகத்திலே. அதுதான் அப்படித்தானே? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதல் இடத்துல இருக்கின்றது. இரண்டாம் இடத்திற்கு தான் இப்பொழுது போட்டியில இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அவள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுகின்றேன். அதே போல இன்றைய தினம் ஸ்டாலின் பேசுறார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட அடிமைன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் கூட யாருக்கு அடிமை இல்லை. தலைவர் மட்டுமல்ல, தொண்டன் கூட அடிமை இல்லை. அப்படித்தான் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதை புரட்சி தலைவி அம்மா எங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்கின்றார்கள். உண்மைதானே? நாங்க சொந்த காலில் நிற்கிறோம், சொந்த உழைப்புல நிற்கிறோம். உங்களை போல கூட்டணியிலே இருந்து கொண்டு கூட்டணி கட்சி தலைவர்கள், கூட்டணி கட்சி உங்களை தாங்கி பிடிந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் அப்படி அல்ல. அடிக்கடி அண்ணா திமுக கூட்டணி மாறும் என்று சொல்கிறீர்கள். ஒரு கட்சி என்றால் அதற்கென்று ஒரு கொள்கை இருக்கின்றது. அந்த கொள்கையின் அடிப்படையில் தான் அந்த கட்சி செயல்படும். அந்த அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதே புரட்சி தலைவர் அம்மா இருக்கின்ற பொழுதும் சரி, இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி, அந்த அம்மா இறப்புக்கும் சரி, அதை அவள் கடைபிடித்ததை அண்ணா திமுக இன்றைய வரை கடைபிடித்து வருகிறது. உண்மைதானே?
ஆக கூட்டணி என்பது வேற, கொள்கை என்பது வேற. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்திலே வாக்குகள் சிதறாமல் இருப்பதற்கு, எதிரிகளை வீழ்த்துவதற்கு கூட்டணி அமைக்கப்படுகிறது. அந்த அடிப்படையில் தான் நாங்க கூட்டணி அமைக்கிறோம். உங்களை போல பல கட்சிகளை கூட்டணியில வைத்துக் கொண்டு அடிமையாக்க நாங்க விரும்பல. எப்பொழுதுமே எங்கள் கூட்டணியில் அங்கம் வைக்கின்றவர்கள் சுயமரியாதையோடு சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள் தான் எங்க கூட்டணியில் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மைதானே? திமுக கூட்டணியில் அப்படியா இருக்குது? ஏன்னா காங்கிரஸ் கட்சிக்கு காங்கிரஸ் தமிழ்நாட்டுடைய காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவரை திமுக நியமிக்குது. அப்படித்தானே இருக்குது? காங்கிரஸ் கட்சி நூற்றாண்டு விழா கண்ட கட்சி. அப்படிப்பட்ட கட்சி திமுக அடிமையா இருந்து இன்றைய தினம் இன்றைக்கு அந்த மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவரை திமுக தலைவர், திமுக கட்சி யாரை பரிந்துரை செய்தோ அவர்களை இன்றைய தினம் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி அடிமைத்தனமாக இருப்பது இன்றைக்கு காங்கிரசும் திமுகவும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கொடி பறக்குதுல, எதனால பறக்குது? கொடி பறக்குது எதனால பறக்குது? கண்ணுக்கு தெரியுதா காத்து? கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. நீங்க எங்களை பத்தி விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் தகுதியும் இல்லை. திரு ஸ்டாலின் அவர்களே, ஊழல் என்று சொன்னால் திமுக, திமுக என்று சொன்னால் ஊழல், ஊழலின் ஊற்றுக்கண் திமுக. இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது, ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். அது யாராலையும் மறக்க முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படி இருக்கின்ற கட்சி எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு எந்த தகுதியும் இல்லை. அதோட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டு, இன்றைக்கு அண்ணா திமுக அமித்ஷா அவளுடைய அலுவலகத்தில் இருக்குதான். நாங்க அப்படியே இருக்கிறோம். வாங்க, சென்னையில் அற்புதமான அலுவலகம் இருக்குது, வந்து பார்த்துட்டு போங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும்னா கண்ணாடி வாங்கி தரோம், மூக்கு கண்ணாடி வாங்கி தரோம், முக கண்ணாடி போட்டு பாருங்க. இதே திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சிக்குள்ள குழப்பம் வந்தது, ரெண்டா பிரிந்தது, உடைந்தது. திமுக மாண்புமிகு அம்மா இருக்கின்ற பொழுது திமுக ரெண்டா உடைந்தது இல்ல, வைகோ வெளியே போனார்ல, வைகோ திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டார். வெளியில போய் அந்த கட்சி இரண்டா பிளவுபட்ட போது அந்த திமுக கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தை கைப்பற்றுகின்ற நிலை வருகின்ற பொழுது அதை காப்பாற்றி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். மறந்து விடாதீங்க. எங்களை பார்த்தா பேசுறீங்க. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் இன்னொன்றையும் சொல்லுகிறார், திமுக அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கப்பட்டது. என்ன தவறு? நாங்க பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைப்பதில் என்ன தவறு? இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி போட்டு வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குரிய மறைந்த வாஜ்பாய் பிரதமர் ஆனாங்களா இல்லையா? ஆனாங்கல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா திமுக பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்கல்ல, வெற்றி பெற்று திமுக கட்சி சேர்ந்த முரசொலி மாறன் அவர்கள் முரசொலி மாறன் அவர்கள் மத்திய அமைச்சரா அங்க அந்த அமைச்சரவையில் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தார். அப்பொழுது நீங்க பாருங்க, அப்போ எடுத்த படம் யாரு? ஒரு பக்கம் கருணாநிதி, ஒரு பக்கம் தயாநிதி மாறன், சரி முரசொலி மாறன் இருக்கிறார்ல, உண்மைதானே? இவர்கள் கூட்டணி வச்சா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கூட்டணி, நல்ல கட்சி. அண்ணா திமுக கூட்டணி வச்சா மதவாத கட்சி, தீண்டத்தகாத கட்சி அப்படின்னு சொல்லுகின்ற கட்சி திமுக கட்சி, திமுக தலைவர். அதோட ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தல், தமிழகத்தினுடைய சட்டமன்ற பொதுத் தேர்தல், அந்த பொது தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வச்சு போட்டிட்டீங்களா இல்லையா? ஆக நீங்க கூட்டணி வச்சா நல்ல கட்சி, அண்ணா திமுக கூட்டணி வச்சா அந்த பாரதிய ஜனதா மோசமான கட்சி. எந்த விதத்தில் நியாயம்? மக்களை எண்ணி பாருங்க. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. திரு ஸ்டாலினுக்கு நடுக்கம் வந்து விட்டது. அதனால் இப்படிப்பட்ட வார்த்தைகளை உதிரிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு எதிர்த்து போட்டியிட முடியாது, எதிர்த்து நிற்கிற தெம்பு திராணி இல்ல திமுக தலைவருக்கு. அதனால்தான் ஏதோ பேசி இன்றைக்கு நாட்டு மக்களை குழப்பிக் கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அதுல நீங்க குற்றம் கண்டுபிடிச்சு சொல்லுங்க, நாங்க பதில் சொல்ல தயார். பத்தாண்டு கால ஆட்சி சிறப்பான ஆட்சி, பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகின்ற அளவுக்கு ஆட்சி செஞ்சோம். அம்மா இருக்கின்ற போது ஆட்சி செஞ்சாங்க, அம்மா மறைவுக்கு பிறகும் சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு கொடுத்தோம். அதில் ஏதாவது குறை இருந்தா, குற்றம் இருந்தா சொல்லுங்க, அதுக்கு பதில் சொல்ல தயார். வேண்டுமென்று திட்டமிட்டு கூட்டணி அமைத்த பிறகு இன்றைக்கு மக்களை குழப்பி அரசியல் ஆதாயம் தேட முயற்சித்தால் தோல்விதான் உங்களுக்கு பரிசாக மக்கள் கொடுப்பார்கள்.